வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோலக்ஸ் அறுபது டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் கொண்ட வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் அறுபது ஹெச்பி வரும் மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு ஒரே ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஸ்பெஷல் க்வீப்பர் ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குதுங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ரீ டயருங்க அறுபது பர்சன்ட் இருக்கும் ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது வண்டிக்கு நாலு டிஸ்க் மட்டும் டச்சப் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காங்க மற்றபடி எல்லாமே ஒரு ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் டாப் லிங்க் இருக்குங்க வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது லைஃப் டேக்ஸுங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கு தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது டியூட்ஸ் ஃபார் ஆக்ரோ லக்ஸ் அறுபது ஸ்பெஷல் க்ரீ கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்